தமிழ்நாட்டில் திருவள்ளூர், திருப்பூர், தேனி, திருநெல்வேலி ஆகிய 4 மாவட்டங்களில் காலை 10 மணி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் பல்வேறு காவல் நிலையங்களில் உள்ள 305 காவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஜெர்மனி தலைநகர் பெர்லினிலிருந்து பேருந்து பயணத்தின் பொழுது பெண் கத்தியால் குத்தியதில் 5 பேர் படுகாயமடைந்தனர். பயணிகளை கத்தியால் குத்திய பெண் மனநலம் பாதிக்கப்பட்டவரா, போதைப் பொருளுக்கு அடிமையானவரா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவில் உள்ள ஆப்பிள், கூகுள், மைக்ரோசாப்ட் நிறுவனங்களை பார்வையிட்டார் முதல்வர் ஸ்டாலின். கூகுள், ஆப்பிள், மைக்ரோசாப்ட் நிறுவன அதிகாரிகளை சந்தித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தினார். திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்துள்ள பச்சை மலையில் 3வது வளைவில் திரும்பும் போது 500 அடி பள்ளத்தில் விழுந்து லாரி விபத்துக்குள்ளானது. இதில் நல்வாய்ப்பாக லாரி ஓட்டுநர் மோகன் உயிர் தப்பினார். புதுச்சேரியில் போதை ஸ்டாம்ப் சப்ளை செய்தது தொடர்பாக கேரள மாநிலத்தைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். போதை ஸ்டாம்ப் எனப்படும் போதைப் பொருளை சப்ளை செய்த அஜ்மல் தாகிரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டுக்கு கல்வி திட்ட நிதி விடுவிக்காத மத்திய அரசிற்கு தமிழ்நாடு அரசு ஆசிரியர் நல கூட்டமைப்பு கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை நிறைவேற்ற கோரும் மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகே போக்குவரத்து மாற்றம் ரத்து செய்ததை மீண்டும் பழையபடி வாகனங்கள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று அனைத்து ரேஷன் கடைகளும் செயல்படும் என உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. மாதத்தின் கடைசி பணி நாளில் அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுப்ரீம் கோர்ட் தொடங்கப்பட்டு 75 ஆண்டுகள் ஆவதை முன்னிட்டு நினைவு நாணயம் சிறப்பு தபால் தலை இன்று வெளியிடப்பட உள்ளது. டெல்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி மாவட்ட நீதிபதிகளின் தேசிய கருத்தரங்கை தொடங்கி வைக்கிறார்.